Hi hello friends, welcome back to Tuty Birds World. இன்றைக்கி கூட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள ஒரு ஆடை சேல்ஸ் பண்ண போயிருந்தோம். எங்கே அப்படின்னு சொல்லி தான் கேட்கிங்க. வேற ஒன்றும் இல்லை, தூத்துக்குடியில் உள்ள எட்டயபுரம், அதாவது கோவில்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள எட்டயபுரம் சந்தையில் தான். இந்த எட்டயபுரம் சந்தை யாரெல்லாம் போயிருக்கான்னு சொல்லிட்டு முதல்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இங்கே வந்து ஆடு என்னென்ன ரேட்டு, எப்படி விற்காங்க எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். நம்மள்ட்ட உள்ள ஆடும் எதுன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம வீட்டில் உள்ள ஆடை பார்த்தோம்னா, இதான் நம்ம வீட்டில் உள்ள ஆடு. நம்ம இது வந்து பொட்டாடு தான். பட் எதுக்கு நம்ம அங்கே கொண்டு போனோம்னா, அங்கே கூட கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனோம். பைக்கில் ஏற்றி கொண்டு போச்சுல வழியில் கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் தாண்டி தான் அங்கே இருக்குது. நம்ம தூத்துக்குடியில் நம்ம லொக்கேஷன்லேருந்து அங்கே போகிறதா 45 கிலோமீட்டர் ஆகும். அதனால் வழியில் ஒரு இடத்துல நிப்பாட்டி கொஞ்சம் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு, ஏன்னா ஆடு வந்து ஆல்ரெடி செனையாக இருக்குது இந்த பொட்டாடு. நம்மகிட்ட கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 கிட்ட ஆடுகிட்ட இருக்குது. அதுவும் சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஆடு வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நம்ம மெயின் ரோட்டில் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி கொஞ்சம் நேரம் அதுக்கு வந்து காலார நிப்பாட்டி வச்சுருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டுனா ரொம்ப பிரச்சனையாகும். அதனால் கொஞ்ச நேரம் அது கத்த ஆரம்பிச்சிட்டு, அதனால் கொஞ்ச நேரம் ஓரமாக நிப்பாட்டிட்டு நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்குது. பாருங்க, 29 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். தாண்டி வந்து ஒரு நேரம் நிப்பாட்டிருக்கோம். அதுக்கடுத்து நேரம் நம்ம அந்த சந்தை போயாச்சு. சந்தை வந்து இது வந்து எப்போல்லாம் திறந்துருக்கும் அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. இது வந்து திங்கள் செவ்வாயெல்லாம் போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. வெள்ளிக்கிழமை ஈவினிங், வெள்ளிக்கிழமை 3 மணி இல்லை 4 மணிலேருந்து இது வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த 4 மணிலேருந்து அடுத்த சனிக்கிழமை ஈவினிங் வரைக்குமே இந்த சந்தை ஃபுல்லாகவும் நைட்டு ஃபுல்லாகவே இது ரன்னிங்லாம் இருக்கும். நைட்டு விடிய விடிய நடக்கும். எந்த அளவுக்கு ஆடு இங்கே இருக்குது நான் ஃபுல்லாக வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் ஆடு வாங்கணும் அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் நம்ம வெளியில் வாங்குறதுக்கும் இந்த சந்தையில் வாங்குறதுக்கும் ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் கம்மியான ரேட்டில் வந்து எடுத்துடலாம். பேரம் பேசி தான் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த சந்தையில் நீங்கள் ஒரு ஆடாகவும் வாங்கிக்கலாம், 50 ஆடு 100 ஆடு வரைக்குமே மொத்த மொத்தமாக வாங்குற மாதிரி இருக்குது. நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஆடு எவ்வளோக்கு போச்சுன்னு நினைக்கிங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக நம்ம ஆடை சேல்ஸ் பண்ணியாச்சு. சேல்ஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. நான் வந்து வீடியோவில் நைட் எடுத்திருப்பேன், அதெல்லாம் ஃபுல்லாக தெரியும். நீங்கள் ஆடு வளர்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஆடு வளர்க்கிங்க, எத்தனை ஆடு வளர்க்கிங்கன்ட்டு. ஆடுலேயே நிறைய ஆடு இருக்குது. கொடி ஆடும்பாங்க, கட்டச்சாதி ஆடும்பாங்க, அப்புறம் இந்த செம்பரி கிடா, செம்பரியில் நிறைய வகை இருக்குது. அந்த மாதிரி நிறைய வகை இருக்குது. நம்ம ஆடு வந்து நார்மல் ஆடு தான் வச்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லியாச்சு. தெரியாமல் நிறைய இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஆடு வகைகளை பற்றி ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து சொல்லிடலாம். எப்படி இந்த பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த சந்தையிலேருந்து ஒரு அமௌண்ட் வரும். கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாலேருந்து 200 வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அந்த பாக்ஸ்னால் உள்ள ஒரு 50 ஆடு வரைக்குமே உள்ள மொத்தமாக விட்டுக்கலாம். ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குங்க ஆடு. செம்பரி ஆடும் அப்படி தான், நம்ம நார்மல் ஆடு ஆடு தான், நாட்டாடு, வெள்ளாடு, இந்த கொடி ஆடும்பாங்க, அதெல்லாம் ஹைட்டாக வளரும். அந்த மாதிரி எல்லா ஆடுமே குட்டிலேருந்து பெரிய சைஸு, அதே மாதிரி குட்டி போட்ட தாய் எல்லாமே மொத்தமாக தான் விற்றுட்ருக்காங்கங்க. நம்ம வந்து நானே ஆச்சரியப்பட்டேன். ஒரு ஆடுலாம் 35,000 ரூபாய்க்கு ஒரே ஒரு கிடா ஆடு எடுத்தாங்க. அந்த ஆடை நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம ஃபார்மில் இப்போ லவ் பேர்ட்ஸ் அப்டேட்லாம் வீக்லி வீக்லி போடுற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம சப்போர்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வீக்லி அப்டேட் போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து ஃபுல்லாக வீக்லி அப்டேட் தான் போட போகிறோம். அதனால நீங்கள் பேட்ஸ் வளர்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தொட்டு மறக்காம ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லவ் பேர்ட்ஸ் பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆகிட்டு இந்த ஆடு என்ன ரேட்டுக்குன்னு நினைக்கிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி 8 ரூபா, அதாவது 8,000 ரூபா சொல்கிறாங்க. எல்லாமே கிடா தான். ரெண்டே ரெண்டு பொட்டா குட்டி கிடக்குது. இது வந்து அந்த கொடியாடு வந்துருமா அந்த மாதிரி இந்த ஆடு ஏக்கு இவ்வளோ ரேட்டுனா அங்கே வந்து சந்தையில் அப்படி தான் சொல்லுவாங்க. நான் முதலே சொல்லியிருந்தேன் வீடியோலேயே, பேரம் பேசி தான் இங்கே வாங்குற மாதிரி இருக்கும்னு. 8000 ரூபா சொல்கிறாங்கன்னா 3000 ரூபா 4000 ரூபாக்குள்ளே நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். நம்ம பேசுகிற விதம் தான். நீங்கள் ஸ்டார்டிங் போய் வாங்க போகிறீங்கன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேரம் பேசி வாங்க கற்றுக்கோங்க. இந்த செம்மறி ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே இதெல்லாம் ரேட்டு கேட்கல, ரொம்ப ரொம்ப ரேட்டாக இருக்கும். அப்படி எல்லாமே பெரிய adult stage, male and male தான் ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே இங்கே கறிக்கு தான் வரும் ஃபுல்லாக. வளர்க்குறதுக்கு நம்ம வந்து நீங்கள் வேணும்னா அந்த தாயாடு குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இல்லைனா ரொம்ப குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆடு எல்லாமே கறிக்கு தான் வரும். வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம கறிக்கு தான் எல்லாருமே வருவாங்க. பெரிய பெரிய கஸ்டமர் தான் இங்கே வந்து எடுப்பாங்க. மொத்த மொத்தமாக 50 ஆடு 100 ஆடு அப்படி எடுக்கிறவங்க தான் இங்கே சந்தைக்கே வருவாங்க. நம்ம அதுலேயும் ஒரு ஆடை நம்ம விற்றுடலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்தோம். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஆடு எவ்வளோ பேருக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செனை ஆடு 3 வாட்டி நம்மள்ட்டே குட்டி விட்ருக்கு, 4வது வாட்டி செனையாக இருக்குது. நல்ல பெரிய ஆடு தான், பிளாக் கலரு. என்ன ரேட்டு போயிருக்கும்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஆடு வாங்க வரவங்க நம்ம வந்து ஒரு ஆடு ரெண்டு ஆடு அப்படி வாங்க போனால் பைக்லேயே போய்க்கலாம். பின்னாடி ஒரே ஒரு ஆளை கூட்டு போனாலே நம்ம வந்து பிடிச்சிட்டு தூக்கிட்டு வந்துடலாம். பட் நீங்கள் ஒரு 10 ஆடு 20 ஆடாக எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குட்டியான இல்லைனா ஏதாவது சின்ன லாரி மாதிரி தேவைப்படும். அந்த மாதிரி கொண்டு போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 ஆடு 20 ஆடுலாம் நம்ம தூக்கிட்டு வந்துக்கிற முடியாது. அதனால ஒரு குட்டியானே கொண்டு போனீங்கன்னா அள்ளி போட்டு கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துடலாம். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படி மொத்தமாக வாங்க போகிறீங்கனாலும் சில்லறையாக வாங்கணுன்னாலும் இந்த லொக்கேஷன் போய் பார்த்துக்கோங்க. நான் வந்து சொல்லிட்டேன் லொக்கேஷன் ஆல்ரெடி, மறுபடியும் சொல்கிறேன். நம்ம கோயில்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள எட்டயபுரம், நம்ம எட்டயபுரம் அப்படின்னு சொல்லி சந்தையை கேட்டாலே சொல்லிடுவாங்க. எட்டயபுரத்துக்கு போய் நீங்கள் சந்தை எங்கே இருக்குன்னு கேட்டாலே கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கே சந்தை தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அதிகமாக இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க இதுக்குன்னே. உள்ள கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள ஃபுல்லாகவே சந்தை தான் இருக்குது. நம்ம வந்து ஸ்டார்டிங் தான் ஃபுல்லாக எடுத்தோம். ஃபுல்லாலாம் எடுக்கல. நான் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்குறக்கே ரொம்ப நேரம் ஆயிரும்ன்ட்டு ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி பார்க்கல. கிட்டக்க கிட்டக்க உள்ள இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்தோம். அதுக்கடுத்து நம்ம ஒரு 8:30 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.